முதன் முதலாய் அம்மாவுக்கு வைரமுத்து கவிதை. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய்வத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறம் தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணுகாது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில் என்னான்னு நினச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவான பிறந்தவனோ தரணியால் வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ. இந்த விவரங்க ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்னை நினச்சா அழுக வரும். கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமசன்னு நிற்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளித்து கும்மி அரைச்சி நீ குழ குழன்னு வழிக்கையில் அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேன் ஒழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாக மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சியூறும். வறுமையில் நாம பட்ட வழிதாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசம் உள்ள வேலையில் காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில் பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிற்கையில் பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில் நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சே. வைகையில் ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைவிடியாக கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்குன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளையுண்டு, உனக்கேதும் ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா?